வணக்கம். இப்போ அருமையான சுவையில் காய்கறி சேர்த்து masala idli எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. வெஜ் masala idly. இது வந்து நம்ம நார்மலாக இட்லிக்கு பதிலாக இந்த காய்கறி எல்லாம் சேர்த்து masala idli மாதிரி செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வித்தியாசமாக இருக்குதுன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு இட்லி வந்து ஒரு 7 இட்லி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ தாளிக்க 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேங்க. காஞ்சிச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். வரதுக்கும் காய்கறிக்கு சேர்ந்த மாதிரி உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சிறிதளவு முட்டைகோஸ், ஒரு கேரட் நீல வாக்கில் சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கடைசியாக மீடியம் சைஸில் உள்ள குடைமிளகாவை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. காய்கறி எல்லாமே லோ ஃப்ளேமில் ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வதங்கிட்டுங்க. வதக்கி விட்டதுலேயே பாதி நல்லா வெந்திருக்கும். இப்போ வேக வச்சு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கிற இட்லி சேர்த்திக்கலாம். இப்போ இட்லியை கலந்துக்கலாங்க. எல்லா விதமான வெஜ் குருமா, சாம்பார், சட்னி இதெல்லாமே சேர்த்து சாப்பிட்லாங்க. இது வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கும் கூட கொடுத்து விடலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடைசியாக பொடியாக நறுக்குனா மல்லித்தலையை கலந்துக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் காய்கறி சேர்த்து masala idli செய்துட்டாங்க. இதே முறையில் செய்து பாருங்க.